இந்திய ஆர்மியில் வந்து படைகள் சேர்கலில் சுணக்கம் ஏற்படுது இந்திய ஆர்மியில் படைவீரர் சேரல சுணக்கம் கிடையாது தமிழ்நாட்டில் கொஞ்சம் சுணக்கம் இருக்குது கண்டிப்பாக ஆஃபீஸர் லெவலில் கொஞ்சம் கம்மியாக இருக்கு தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி எழுதுகிற ஆர்வத்தை யூபிஎஸ்சிலேயோ அங்கே சென்ட்ரல் சர்வீசஸ்லையோ கொஞ்சம் காமிக்கிறதுல க ஆர்வம் கம்மியாக இருக்குது இது கூட அண்மையில் ஓடிஐக்கு நான் போயிருக்கும் போது கூட அறுநூத்தி ஐம்பது மாணவர்கள் அங்க படை வீரர்கள் வந்து ஆபீசர்ஸ் ட்ரைனிங்ல ஒரே ஒருத்தர் மட்டும் தான் தமிழ்நாட்டை சார்ந்திருக்கிறார்கள் இன்னும் அதிகமானவர்கள் தமிழ்நாட்டில இருக்கும் இளைஞர்கள் ஆண்களும் பெண்களும் இந்திய படை படைகளில் சேர்வதற்கு ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம் அமரன் படம் ஒரு பார்த்து திரைப்படத்தால் ஒன்றும் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் மாற்றம் வராது திரைப்படத்தால் ஒன்று ஒன்று ஒரு மாற்றம் வராது திரைப்படம் இருக்கிறதுனால ஒரு ஒரு இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கு ஒரு அவேர்னஸ் வந்திருக்கலாமே தவிர இதனால மாற்றம் வரும்னு சொல்ல முடியாது நாங்களும் நிலைக்குழுவில் இருக்கிறதுனால ஆர்மி ஃபோர்ஸஸையும் இன்னும் நிறைய ரெக்ரூட்மெண்ட் ட்ரைவ் இன்னும் அவேர்னஸ் கேம்ப்ஸ்லாம் நிறைய நடத்த சொல்லியிருக்கேன் மாமிஷன் குழுக்கு சேர்த்துருக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய சர்ச்சையாக இருந்துச்சு அதே சமயத்துல அன்றாடம் வந்து ரேஷன் கடையில் வழங்கக்கூடிய அந்த பாம் ஆயில் அந்த சூரியகாந்தியார் அதெல்லாம் வந்து ஸ்டூட் ஆயில் வந்து பை ப்ராடக்ட் அப்படின்ற ஒரு பழுது நிலவிக்கிட்டு இருக்கு அது வந்து ஆய்வு பணம் போய்க்குதாட்டி எனக்கு அது விவரம் எனக்கு தெரியல ஆனால் அடல்ட்ரேஷன் ஃபுட் அடல்ட்ரேஷன் இந்தியாவில் ஒரு பரவலான ப்ராப்ளம் நீங்கள் எந்த ஒரு ஃபுட் எடுத்துக்கிட்டாலும் ஃபுட் ஐட்டம் நிறைய அடல்ட்ரேஷன் இருக்குது அடல்ட்ரேஷனை குறைக்கணும் அதற்காக லேப் டெஸ்டிங் பண்ணி அதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசாங்கத்துறை கடமை சார் நடிகர் ஒன்றும் பெருசாக கவனிக்கலாம் வெட்டியின் பிறகு ஒரு மாற்றத்தை இன்னைக்கு என்னுடைய அரசியல் பார்வையில தமிழ்நாட்டில் முதன்மையான அரசியல் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது பெரிய அரசியல் கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இரண்டு கட்சிகளையும் மையமாக வைத்துதான் நிகழ்கால அரசியல் தமிழ்நாட்டில் நடக்கும் வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலும் இந்த இரண்டு கட்சிகளையும் மையமாக வைத்துதான் நடக்கும் கூட்டணிகளை ஒரு கூட்டணி அமைந்திருக்கு இன்னொரு கூட்டணி என்ன அளவில் அமைய பார்த்துதான் முடிவு சொல்லணும் முடியும் ஆனால் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வலுவாக இருக்கிறது